நாடாளுமன்றம்தான் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பு என்று துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கூறிய நிலையில், அரசியலமைப்பு தான் உயர்ந்தது என்றும் அதற்காக நாடாளுமன்றம், நீதி மற்றும் நிர்வாகத்துறை ஆகியவை இணைந்து செயல்பட வேண்டும் எனவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பூஷன் கவாய் கூறியுள்ளார். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் நிர்ணயித்திருந்தது. இந்த உத்தரவுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் மீது தன்கர் அடுக்கடுக்கான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அவருக்கு பதிலளிக்கும் விதமாக உச்சநீதிமன்ற நீதிபதி கவாயின் பேச்சு அமைந்திருந்தது. கவாய் பேசியதாவது: நீதித்துறையா, நிர்வாகத்துறையா அல்லது நாடாளுமன்றமா, யார் உயர்ந்தவர்கள் என்கிற கேள்வி இருந்து வருகிறது. இந்திய அரசியலமைப்பு மட்டுமே உயர்ந்தது என்றும் மேற்குறிப்பிட்ட மூன்று தூண்களும் அரசியலமைப்புக்காக பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். ஜனநாயக நாட்டில் நாடாளுமன்றம், நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை அரசியலமைப்பு கட்டுப்பாட்டுக்குள் செயல்படுகிறது. நம் அனைவரையும் விட உயர்ந்தது இந்த அரசியலமைப்பு தான். இந்த மூன்று தூண்களுக்கும் அதிகார வரம்புகளையும் கட்டுப்பாடுகளையும் அரசியலமைப்பு தான் விதிக்கிறது. மறு ஆய்வு அதிகாரம் அரசியலமைப்பால் தான் நீதித்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட நீதித்துறையும் மறு ஆய்வுக்கு உட்பட்டதுதான் என்று நீதிபதி கவாய் கூறியுள்ளார். முன்னதாக தமிழ்நாடு அரசு தொடுத்திருந்த வழக்கு ஒன்றில் உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருந்தது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தின் மூலம் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படும் போது அதன் மீது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. மறுபுறம் சில மசோதாக்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படுகிறது. அங்கும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. எனவே முடிவெடுக்க கால நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வாதாடியிருந்தது. இதனை அடுத்து தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்பிய 10 மசோதாக்களுக்கும் இத்தனை நாட்கள் கிடப்பில் போட்டிருந்ததை சுட்டிக்காட்டிய உச்சநீதிமன்றம் அந்த மசோதாக்களை சிறப்பு சட்டத்தின் மூலம் நீதிமன்றம் நிறைவேற்றுவதாக அறிவித்தது. அதேபோல மசோதாக்கள் மீது ஒரு மாத காலத்திற்குள் ஆளுநருக்கும் 3 மாத காலத்திற்குள் குடியரசுத் தலைவருக்கும் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது.